கடல் நடுவே கொண்டு சதுர்வேதம் காப்பதற்கென்றொரு அவதாரம் மற்ற அவதாரம். பெருமாள் கோயில் எங்க பாருங்க, பக்கத்துல இருக்கோ. மச்ச அவதாரம் எடுத்தது யாரு? பெருமாள். அசுரர்கள் கொடுமைக்கு முடிவாகும் எங்கள் அச்சுதனே உந்தன் அவதாரம். இரண்டே முக்கால் ஆண்டுகள் வீட்டுல உடல்நிலை சம்பந்தமான கோளாறுகள், மனநிலை சம்பந்தமான பிரச்சனைகள், அக்கம் பக்கத்து உறவினர்களால் அவமானங்கள், இடிபுடிகள், கடிபுடிகள், செய்வனை வைவனை கோளாறுகள், அப்பப்போ அங்கே செல்லும் பொழுது நம்ம வீட்டு பக்கத்துல செய்வனை வச்சிருப்பாங்களோன்னு சில அடையாளங்களை கண்களாலே காணுதல், இவைகளெல்லாம் நடந்தது. உண்மையா? கால் வந்துட்டுவாங்க. இந்த சாமி எவ்வளவு நாளா வருது?
எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு. சின்ன பிள்ளைன்னு.
நல்ல சாமி தான், ஒன்றும் கவலை. அழகர் மலைக்கு போவீங்களா? கிடாயெல்லாம் வெட்டுவீங்களா? சரி சரி. இப்ப யாருக்கு கல்யாணம் நடக்கணும்? பாப்பா பேர் என்ன? லாவண்யா. கண்ண மூடு. இன்னொரு தடவை கால் விட்டுவோம். நீ மட்டும். உங்க சொந்தக்காரங்கெல்லாம் எங்கப்பா இருக்காங்க? பக்கத்து வீட்டு பக்கத்து இருக்காங்களா? உங்க உறவினர்களாலவே சில பாதிப்புகள், மன வருத்தங்கள் நடந்திருக்கும். உன் மனசும் அதுல குழப்பம் அடைஞ்சிருக்கும். அதனால அந்த சம்பந்த வழிகள் நமக்கு சரியாகுமா ஆகாதா என்ற ஒரு கேள்வி உங்க உள்ளத்துக்குள்ள இருக்கும். எங்க போனாலும் இவளை வாழ விட மாட்டோம் என்ற போட்டி அவங்க உள்மனதுக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கும். அதனுடைய பாதிப்பும் தாக்கமும் இவளுடைய உடலையும் உள்ளத்தையும் துயரப்படுத்தி கொண்டு இருக்கும். இருக்கிறதா? கால் விட்டுவாங்க. இந்த துயர நிலைகள்ல இருந்து மாற்றி ஐஸ்வர்யமான ஒரு திருமணத்தை நான் நடத்தி தரேன்னா ஆடி அமாவாசைகளை நீங்க பொறுமையா இருக்கணும். என்ன, வரக்கூடிய பதினேழாம் தேதி யாகத்துல என்னைய வந்து பாரு, எல்லாம் ஜெயிச்சு தரேன், இழந்த பணத்தையும் வாங்கி தரேன்.
மகன் மூத்தவங்க அக்கா மேல கல்யாணம் பண்ணிச்சு சொல்லாம சொன்னாங்க.
அக்கா
பையனை கல்யாணம் பண்ணிச்சு மகன் மூத்தவங்க.
யாரு
அது அக்கா அப்படி சேர விடாம போயிட்டாங்க.
அதை சேர்த்து வச்சு தரப்பா, ஏன் கவலைப்படுற?
சரி, கருப்பசாமி சிவராமன். கருப்பசாமி தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வேதனை அடைந்து வந்த மக்கள் வாங்கப்பா. மதுரையில் எந்த இடம்?
அவளே
கால் உங்க இடம் பா, டாக்குமெண்ட் எல்லாம் எங்கப்பா இருக்கு? அது சம்பந்தமா ஏதோ குழப்பம் இருக்குன்னு சொல்லிச்சு, என்ன விஷயம்?
அது இன்னொரு வண்டி அதுக்கு கொடுத்தாச்சு அந்த வண்டியை.
சரி,
அது ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் இப்போ ஓடிக்கிட்டு இருந்த வண்டி சுத்தமாக ஓடவே மாட்டேங்குது.
கால் வந்துட்டு வாங்க. கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வைங்க. சரி, உன்னுடைய தொழிலுக்கு கொஞ்சம் மாந்திரிகம் சம்பந்தமான இடைஞ்சல் நடந்திருக்கு.
சரி,
ஒன் சைடு கண்ணாடி இடிச்சு உடையக்கூடிய ஒரு சூழ்நிலை நடந்துச்சு.
இப்போ சமீபத்தில் உடஞ்சி உடஞ்சி
அது வந்து பிரத்தியாருடைய செயலால் உனக்கு ஏற்பட்ட ஒரு விளைவு. அதனால இந்த நிலைகள் ஏற்படாம உன் தொழிலை வளப்படுத்தி தரேன். இந்த வண்டியை நீ மாத்த வேண்டாம். எந்த ஆபத்தெல்லாம் நடத்தி கடன் படாம காப்பாத்தினா போதும்ல. கால் வந்துட்டுவான்.
உடல்நிலையும் ரொம்ப சரியில்லை.
இதுதான் காரணம். வெற்றியாக்கி தரேன், உங்களை ஜெயிக்க வச்சு தரேன். மதியம் என்னைய பார்த்துட்டு போ. இந்தா இந்தா, நல்லா இருக்கு. ஆ, இந்த பணம் வேணும்ல நம்ம பிள்ளை காசே தான். ம் கருப்பசாமி, என் மகனை மனதை பக்குவப்படுத்தி தரணும்னு கேட்டு யார்? பையனை தன் பிள்ளைய பக்குவப்படுத்தி தரணும்னு கேட்டு வந்தது யாருப்பா?
அப்படியே போங்க சார். எங்கிட்டு வாங்கண்ணே,
ஆனா எங்கிட்ட வந்து இடத்த மாத்துங்க, முதல்ல இடத்த மாத்துங்க, மதியம் சாப்பிட்டு போங்க.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
மகள் மனதை பக்குவப்படுத்தி தரணும்னு கேட்டு வந்தாங்க. வாங்க, யார் அது? இது யாரு? கால் விட்டான். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா.
மன பிரேம நிலையா அல்லது பைத்திய நிலையா அல்லது செய்வனை கோளாறுகளால ஏற்பட்ட மன சிதைவா அப்படிங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்துல இருக்கு. இது மாந்திரிகம் சம்பந்தமான மனப்பாதிப்பு. இந்த நிலைகளிலிருந்து மாற்றி ஜெயித்து தந்தா போதுமா? கால் ஒன்று வா. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா. மூணு முறை என்னைய பார்க்க வரணும்ப்பா. குணமாக்கி தரேன், நிலைப்படுத்தி சரியாக்கி தரேன். இந்த பக்கத்துல வா. உன் பேர் என்ன பேரு?
சர்மிளா.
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 சர்மிளா. நல்லா இருக்கு.
அவங்க அவங்க வீட்டில் இருந்து இருக்கா.
மூன்றரை மணிக்கு என்னை பார்த்துப்போம். இருக்கு பிற பார்த்து. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வயிறு சம்பந்தமான மனப்பிரச்சனை யாருக்கு? யாருக்கு? என்னக்கா வயிறு சம்பந்தமான பிரச்சனை? மகாசக்தி. யாருக்கு வயிறு சம்பந்தம் என்ன பிரச்சனை? ஆ கால் வந்துட்டாங்க.
உடல்நல
சடையாண்டி முனியாண்டி சங்கடத்தை தீர்ப்பாண்டி. முனீஸ்வர சாமி எங்க இருக்காரு? முனியாண்டி.
நிறைய விஷயம் இருக்காது.
நீங்க போய் எந்த கோயில் முனியாண்டிக்கு போனீங்க?
பக்கத்துல
அவர் தான் வந்து நிக்காரு. இது செய்வன கோளாறால வந்த பிரச்சனை அல்ல, இது இயற்கையாக வந்த நோய். இந்த நோய்க்கு மருத்துவத்தை பார்த்து குணமாக்கி தாரேன். வேற என்ன வேணும்?
தெரியும் சாமி, அதெல்லாம்
நீ ஆயிரம் சொன்னாலும் சரி, மாந்திரிகத்தால் நடக்கவில்லை, செய்வரையால் நடக்கவில்லை. அதனால பொய் சொல்லி ஏமாத்ததுக்கு நான் தயாரும் இல்லை. சத்தியம் தான் நான் பேசுவேன். இந்த எரிப்பு இல்லாம நான் காப்பாத்தி தரேன். கால் ஒன்று. அதுக்காண்டி பொய் சொல்லி ஏமாத்த மாட்டேன்.
ஒரு வீடு கட்டணும். இந்த இடம் நல்லா இருக்கு.
நல்ல எண்ணம், நல்ல இடம், அருமையா வீடு கட்டி தரேன். போயிட்டு சந்தோஷம். வெற்றி மாற கொடுப்பா பெரியவருக்கு.
பேச்சு ஒரு
தாய் ரெண்டு கேள்விதான், என்ன பெரிய நீ மட்டும் போயிட்டே இருக்க. வெற்றி மாற கூட உள்ளானா தம்பி? இந்தாப்பா, வீடு வாசலோடு பேணி பிறக்கி பெருமையோடு வாழ்வேன். வெற்றி உண்டு.
பேச்சு
ஒரு பெண் தெய்வம் உன் வீட்டுக்குள்ள வரும், அது உனக்கு துணையும் கொடுக்கும். என்னைய கூப்பிடு.
பேச்சு பதினஞ்சு வயசு ஆச்சு. எப்போ வயசு?
இந்த ஒரு பூ கொடுத்துருக்கோம் பாரு, மலர்ந்து விடும். போ, பத்தியான வயிறார சாப்பிட்டுப்பா, சும்மா போயிடாத. போந்தால கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு எங்க வீட்டு டாக்குமெண்ட் சம்பந்தமாக ஒரு குழப்பம் இருக்குன்னு காட்டுவது யாரியா? சொத்து பத்திரம் சம்பந்தமாக மன குழப்பம் யாருக்கு? சொத்து பத்திரம் சம்பந்தமாக மன வருத்தம் யாருக்கு? என்னம்மா அப்படி நின்னு பேசுமா? என்ன பத்திரம் என்ன?
சொத்து வாங்கி அக்கா வீட்டுக்கார் பேர்ல இருக்கு சொத்து.
சரி,
அந்த நேரம் பணம் கொடுத்தோம் அத்தாச்சி.
கால் வந்துட்டோம். நல்ல காலில் விழல, சும்மா யாராவது அண்ணன் விழுதியே மனசை கரெக்டா கூட சாமிட்ட வரலாம். இப்போ உனக்கு உன் உரிமையான இடம் வேணும். அவங்க இப்ப எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு பிரச்சனையை உருவாக்குறாங்க. அதுக்கு உன் வீட்டுக்கார ஐயா எங்க இருக்காங்க? அவர் ஏன் அங்க பேச மாட்டேங்காரு?
பேசி பார்த்தாங்க. அத்தாச்சி
கண்ண மூடு, நான் தாரேன், நல்ல என்னையவே நினைச்சுக்கா, இந்தா இந்த பெருவிரலை பிடிச்சுக்கா சிக்குன்னு. நல்ல மூடு பார்ப்போம். இன்று இரவு தூங்கும் பொழுது உன் டாக்குமெண்ட் சொத்து யார்கிட்ட இருக்கோ அவங்களுடைய நெஞ்சுக்குள்ள போய் நினைவை கொடுத்து உனக்கு தர வச்சிருக்கேன். வேற என்ன வேணும்?
காணும்.
நம்ம காணாம போகாது, எல்லா பொருளும் வீட்டுக்குள்ள இருக்கும். இப்ப காணாம போனால ஒரு பொருள் உன் வீடு வந்து சேரும். ஆள் எனக்கு தெரியும் சொல்லாதன்னு உத்தரவு. நீ இப்படி போயிருவ, போயிட்டு சண்டை போட்டுட்டு போயிருவ. உன் பொருளை தாரேன், உன் கண்ணுக்கே ஆளை கொண்டு வந்து காட்டவும் செய்வேன். சரியா? கருப்பசாமிக்கு. அப்புறம் வேற என்ன விஷயங்கள்? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. ஒரு தொழில் ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைத்து பணம்லாம் நிறைய செலவழிச்சு தயார் பண்ணதுக்கு இருக்கேன். ஆனா எனக்கு சரியான நேரத்துல பணமும் கிடைக்க மாட்டேங்குது, தொழிலும் அமைய மாட்டேங்குன்னு சொல்லி வந்திருக்காங்க. யாருப்பா பிசினஸ் பண்ணதுக்கு யாரும் வந்திருக்கீங்களா? தொழில் பண்ணதுக்கு விவசாயம் சொந்தமா யாரு கழுவிக்கிட்டு இருந்தா? பைசில் ஒண்ணு. அண்ணாச்சி எந்த ஊரு வாரிகளை? எந்த ஊரு? எப்படி அங்க இருங்க, நான் பிறகு கூப்பிடுறேன். நான் மதுரை மாவட்டத்துக்குள்ள நிக்கிறேன். இப்போ மதுரைக்குள்ள நிக்கிறேன். ஹாஸ்டல் வச்சு நடத்துறவங்க யாருப்பா? ஹாஸ்டலுங்கிறது தொழிலா என்னது? இப்ப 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 காது சரியா கேட்காம விழுதா? எவ்வளவு நாள் ஆகுது? அதானே பார்த்தேன். கால் வந்துட்டோம்.
என்ன வேணும்?
ஹாஸ்பிட்டல்லாம் உங்கள்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் நல்லபடியா எல்லாமே. இப்போ வந்து கொஞ்சம் உடம்பும் நல்லா இல்லாமல் இருக்கு. பிள்ளைங்க கொஞ்சம் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க.
இது யாரு?
நம்ம வீட்டில் வேலை பண்ணி
தள்ளி நில்லு. இன்னொரு தரம் கால் வந்து. தேவையில்லாத சில பேர்கள் வந்து தேடி வருகிறார்கள். அதனால சில மனக்குழப்பங்கள் அடைந்து பிள்ளைகளுக்குள்ளே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளும் பிரச்சனைகளும் உருவாகி ரொம்ப முண்டுனா இங்கிருந்து வெளியே போயிருவோம்னு சொல்லி பிளான் போட்டுக்கிட்டு இருக்கு. அந்த மனநிலைகளை மாற்றி கட்டுப்பாடா இருக்க வச்சா போதுமா? கால் வந்துட்டுவான்.
சுவாமி,
கருப்பசாமிக்கு கேளுமா,
எனக்கு ஒரு சொந்த வீடு தேவை. எனக்கு வித்துட்டேன் வித்துட்டேன். தங்கச்சி பையன் பேர்
ஒரு இடத்த வாங்கி தந்தானே அது என்னாச்சு?
அது இருக்கு சார். இடம் இருக்கு, வீடு கட்ட.
வீடு கட்ட முடியாது, வாங்கத்தான் முடியும். வாங்கி தரேன், வெற்றி உண்டு.
த என்னோட பேரனோட
பிற பேசலாம், அவ்வளோ அன்னைக்கு கேள்வி விழுந்தான். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருச்சி மாநகர் உடல்நிலை சரியில்லாதவர். திருச்சி மாநகர் உடல்நிலை சரியில்லாத திருச்சி திருச்சி
திருச்சி மாநகர், திருச்சி மாநகர் வாங்க.
அண்ணா இல்லைங்க. திருச்சியா? எங்க திருச்சியா? உங்க துணைவியார் எங்க சார்? யாரெல்லாம் வந்தீங்க? வர சொல்லுங்க.
வாங்க, திருச்சி வாங்க.
தம்பி இது தூர விட்டுடா.
லேட் பண்ணாதீங்க, சீக்கிரம் வாங்க.
பூமாலை வச்சிருக்க பெண்மணியே பின்னால போயிட்டு.
ஆ, உங்களுதான். போய் உட்காருங்க.
ஒரு தன் வீட்டு வாழ போற பொண்ணி தங்கச்சி கண்ணே. வாமா கால் வந்துட்டோமா. திருச்சியாமா உனக்கு? திருச்சி பகுதியா? வாங்க கால் வந்துட்டோம். யாரெல்லாம் வந்தீங்க?
எங்க பையன்
பையனை வாடா. அரசன் வீட்டு பொண்ணாக இருந்தாலும் அம்மா ஆணவம் கொள்ள கூடாது என்னாலும் ஒரு தன் வீட்டு வாழ போற பொண்ணு. என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்? என்னம்மா வேணும்?
எங்கள் வீட்டுக்காரர் சார்.
பக்கத்துல வாமா. மக்களை பெத்து மனதை பெத்து மக வயசுல பேர் அவனை போய் கேட்டா இவ பிடிவாதம் பிடிச்சவளா இருக்கா, இவ கூட வாழ்ந்த நாள் போதும் அப்படின்னு ஒன்னையே குறை சொல்றான். அப்பதான் நான் வரும்போது ஒரு பாட்டு பாடினேன், புருஷன் வீட்டு வாழ போற பொண்ணேன்னு. நீ அவனை ஓன் சொல்லுப்படி கேட்கணும்னு நினைக்கிற, அவன் ஒன்ன அவன் சொல்லி கேட்கணும்னு நினைக்கான். ஆக விடாக்கண்ண குடாக்கட்டா ரெண்டு வாழ்ந்துட்டு இருக்கிய. உங்களால வேதனைப்படுறது யாரு? பெத்த பிள்ளைகள். எரும மாடுகள் திருந்தணும். காலை விட்டு வாங்குவோம். இன்னும் ஒருத்தர் சொல்லத்தான் பெருசா நினைக்காரு, ஏன் சொல்ல கேட்க மாட்டேக்காரு. அதுலயும் ஆம்பளை சொல்ல கேட்க மாட்டாரு, பொம்பளை சொல்லத்தான் கேட்பாரு. உண்மையா இல்லையா? பொம்பளை சொன்னா அவருக்கு கடவுளே சொன்னது மாதிரி. அதனால அந்த மனத்தை மாத்தி எங்க குடும்பத்தை வாழ வைக்கணும், என் பிள்ளைக்கு எதிர்காலத்தை உருவாக்கிட்டு அவர் எங்கேயும் போட்டு என்னமும் செய்யட்டும், என் பிள்ளைகளுக்கு நல்வாழ்வை கொடுக்கணும்.
எங்கள் கூட எங்கள் கூட இருக்கணும் யாரும்.
நீ வெளி மனசு பேசு, நான் உன் உள் மனசை பேசிக்கிட்டு இருக்கேன். காலில் விட்டு வா. தம்பி என்னடா படிச்சிருக்க? பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கேடா? வெளிநாட்டுக்கு அனுப்பிடலாமா? போக தயாரா?
அனுப்புங்க போதும்
த்ரீ மந்த்ஸ், மூணு மாதத்துக்குள்ள உனக்கு வெளிநாடு கிடைக்கும். இதுல இருந்து ட்ரை பண்ணு, எல்லாம் வெற்றி ஆயிடும்.
சார். இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்து எப்பயுமே எங்கள் பேச்சை கேட்குற மாதிரி எந்த கெட்ட எண்ணமும் இல்லாமல் எங்கள் பேச்சை கேட்குற மாதிரி வரணும் சார்.
உன் பேர் என்ன பேருமா?
ஆமாம்.
கண்ண மூடுமா? கட்டுப்பட வைக்கிறேன், வர வைக்கிறேன். என்ன மூன்றரைக்கு என்னைய பார்த்து போங்க போங்க.
சரி சார். மூன்று.
ஆமா, கர்மசாமிக்கு மாமா உடல்நிலை சரியில்லாத பெண்மணியே வருக. உட்கார.